வணக்கம், நான் உங்கள் அன்பு சகோதரன் periyakaruppanraja. இப்போ இன்றைய காலகட்டத்துல நம்மள நிறைய பேருக்கு தியானம் பற்றின தெளிவுகள் கிடைச்சிருக்கு, தியானம் பற்றின விழிப்புணர்வுகள் ஏற்பட்டிருக்கு. அது மேல மேலும் ஆர்வம் உள்ளவங்க என்ன பண்றாங்க, அதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு நல்ல குருமார்களை தேடி போறாங்க. அவங்கள்ட்ட இருந்து உபதேசம் பெற்று தீட்சை பெற்று தியானங்கள் பயிற்சியில இறங்குறாங்க. தியானங்கள் செய்யறதுக்கு ஒரு சில பேரு சில காரணங்கள் சொல்றாங்க. ஒரு சிலர் மன அமைதிக்காக செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மன கட்டுப்பாடு அல்லது மனதை ஒருநிலைப்படுத்தணும் அதுக்காக நான் தியானம் பண்றேன்னு சொல்லுவாங்க, அல்லது தியானம் மூலியமா எனக்கு இறைநிலை ஆற்றல் நிறைய எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் தியானம் செய்யறேன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மேல தியானம் நான் இறைவனை அடையணும் அப்படின்னு காரணத்துக்காகவும் தியானம் செய்வாங்க. இப்படி பல காரணங்கள் இருக்கு. இப்படி இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் தியான பயிற்சிகள் செய்யறாங்க. உண்மையிலுமே தியானம்னா என்ன, சுருக்கமா தியானம்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். அந்த தியானம் பண்ணும்போது என்ன இடையூறுகள் வருது, அந்த இடையூறுகளை எப்படி நாம கடந்து அந்த பயணத்தை நம்ம தொடர முடியும் அப்படின்னு இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. சரி, முதல்ல தியானம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்னுடைய புரிதலை நான் ரொம்ப சுருக்கமா இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். தியானம்னா என்ன அப்படின்னா, தியானம்ங்கிறது ஒரு உதாரணத்துக்கு அது ஒரு பயணத்துக்கான கருவி. இப்போ நாம ஒரு பயணம் செய்யறோம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம். அப்ப நமக்கு ஒரு வாகனம் தேவைப்படுது. அப்ப வாகனம் இருந்தா தான் அந்த இடத்துக்கு நாம போய் சேர முடியும். ஒரு நீண்ட தூர பயணத்துக்கு வாகன உதவி ஒண்ணு தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வாகனம் தான் இந்த தியானம். என்ன பயணம்? அதுதான் மெய்யியல் பயணம், ஆன்மீக பயணம். ஆன்மீக பயணம் என்ன? முதல்ல ஆன்மாவை அறிவது, அதன் பிறகு இறைவனை உணர்வது, அதன் பிறகு இறைவனை அடைவது. இது என்னுடைய புரிதல். இதுதான் உண்மையான ஆன்மீக பயணம். இதுக்கு பின்னால எது வேணா இருக்கலாம், என்ன காரணம் இருக்கலாம், ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருடைய கருத்துக்கள் வேறு வேற இருக்கலாம். இப்போ இந்த ஆன்மீக பயணத்துக்கு நமக்கு இருக்கிற ஒரு வாகனம் தான் தியானம். நிறைய பேர் வழிபாடு செய்வாங்க. வழிபாடு செய்து இறைவனை அடைய முடியுமா அப்படின்னா அது எனக்கு சரியா சொல்ல தெரியல, முடியும்னு சொல்றாங்க. புராண கதைகள் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பல ராஜயோகம், கர்ம யோகம், கிரியா யோகம் இப்படி நிறைய இருக்குது. எந்த ஒரு செயலையும் ஒரு நிலையோட அந்த செயலை செய்யும் போது நிச்சயம் மனம் ஒருநிலைப்பட்டு இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறது நிறைய ஞானிகளுடைய கருத்து நண்பர்களே. அப்போ இந்த தியானம்ங்கிற வாகனத்துல நாம பயணம் பண்ணும்போது, அதாவது முறையா ஒரு குருமார்கள்ட்ட நாம உபதேசம் பெற்று தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த பயிற்சிகளை தொடர்றோம். இதுல எத்தனை பேரால நல்லபடியா இந்த தியானத்தை செய்து முடிக்க முடியுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் இங்க இருக்கு. காரணம் என்னன்னா, அப்படி நாம உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய எண்ண தடைகள், அதோட சேர்த்து இந்த தியானத்தை பார்த்து நாம பயப்படுறது, இதை ஒரு பெருசா அதை பார்க்கறது. உண்மையிலுமே தியானத்துக்கு எந்த ஒரு பயமோ கட்டுப்பாடோ அல்லது வேற எந்த சம்பிரதாயமோ தேவையில்லை. நாம சாதாரணமா குளிச்சுட்டு உடம்பையும் மனசை மட்டும் சுத்தமா வச்சுக்க முயற்சி பண்ணணும். அது ஆரம்பத்துல அவ்வளவு சுலபம் இல்லை. காரணம், எண்ண ஓட்டங்கள் நம்மளை ரொம்ப பாடப்படுத்தும். இதுல நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற சவால் என்னன்னா, இதுல இருந்து நான் எப்படி இந்த எண்ண ஓட்டத்துல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது, அதுல வந்து அவங்க குற்ற உணர்ச்சிக்கு போறது, கில்ட்டி ஃபீலிங்க்கு போயிருவாங்க. தியானம் இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் ஒரு விளக்கமும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. அதாவது எண்ணம்னா என்ன, சிந்தனைனா என்ன, செயல்னா என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சுருக்கமா பார்க்கணும். நம்மளுடைய மனதுல வந்து எண்ண குவியல்கள் நிறைய இருக்கும். அதாவது நினைவு குவியல்கள் நிறையவே வந்து பதிவுல இருக்குது. அப்போ அது திரும்ப திரும்ப அந்த நினைவுகள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து எண்ணங்கள். ஆனா சிந்தனைங்கிறது நாம் ஒரு செயலை செய்யறதுக்கோ அல்லது ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றோம் அல்லது ஒரு இடத்துக்கு போகணும்னு திட்டமிடுறோம், அதை பத்தி யோசிக்கிறது சிந்திக்கிறது தான் சிந்தனை. சிந்தனை வேற, தியானம் வேற. தாட்ஸ் வேற, மன்னிக்கணும், சிந்தனை வேற, எண்ணங்கள் வேற, தாட்ஸ் வேற, திங்கிங் வேற. அப்போ சிந்தனைக்கு அப்புறம் தான் செயல்ல நம்ம இறங்குவோம். அந்த செயல்ல இருந்து தான் நமக்கு எதிர்வினைகள் வரும். நான் இதை ரொம்ப டீப்பா உள்ள போனேன்னா குழம்பிடும் உங்களுக்கு, சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, குறிப்பா உதாரணத்துக்கு நம்ம தியானத்துல உட்கார்றோம். இப்ப தியானத்துல உட்காரும் போது மனிதனுக்குள்ள பல எண்ணங்கள் வந்து நம்மளை தாக்கம் கொடுத்தும். பெண் சம்பந்தமான எண்ணங்கள், பொன் சம்பந்தமான எண்ணங்கள், மண் சம்பந்தமான எண்ணங்கள், பொருள் சம்பந்தமான எண்ணங்கள், பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள், யாரோ நம்மளை காயப்படுத்திருப்பாங்க அப்படிப்பட்ட எண்ணங்கள், இது எல்லாமே நம்மளுடைய நினைவுல இருக்கு. இப்படி பல எண்ணங்களை தாண்டி குறிப்பா ரெண்டு எண்ணங்கள், அதாவது ரெண்டு உணர்வுகள் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த பூமியில நாம அவதாரம் எடுக்கும் போது, அதாவது மனிதனா பிறக்கும் போதே உயிர் குணம் அப்படின்னு மனிதனுடைய கூட வந்தது. அது உயிர் குணம், பிறவி குணம்னு சொல்லலாம். ரெண்டு இருக்கு. அதுதான் வந்து காமம், கோபம். இது ரெண்டும் யாராலும் இல்லாம இருக்க முடியாது. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. பக்குவப்பட்டு அதை அடக்கிதான் வைக்கலாமே ஒழிய நமக்கிட்டே இருந்து அதை நிரந்தரமா நீக்கவே முடியாது. ஏன்னா அந்த உயிரோட அது வந்தது. இந்த உயிர் எப்ப இந்த உடம்பை எடுக்குதோ அப்பவே அந்த ரெண்டு குணமும் உயிரோட வந்தது. அதனாலதான் ஞானிகள் என்ன சொல்றாங்க, அதை வந்து உயிர் குணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். அப்படி இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது நீங்க எப்போ தீவிரமா தியானம் பண்ணணும் இருக்கிறீங்களோ அப்ப இந்த மாதிரி எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அதை கண்டு நாம பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு சாதாரணமா குறிப்பா தியானம் செய்யறதுக்கு உகந்த நேரம்னாலே வந்து நமக்கு அதிகாலை நேரம் தான் உகந்தது. 3 மணில இருந்து 5 மணின்னு ஞானிகள் சொல்றாங்க. நான் பல முறை அதிகாலை 3 மணில இருந்து 4 மணி நேரத்துல நான் செஞ்சிருக்கேன். ரொம்ப பிரமாதமா இருக்கும், ரொம்ப ஒரு நல்ல சக்தியா இருக்கும், உற்சாகமா இருக்கும். அன்றைய நாள் ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். நான் கடந்த 10-12 வருஷமா தியானம் பண்ணிட்டேன்.
அப்போ சாதாரணமா குளிச்சுட்டு நீங்க ஒரு சமணக்கால் போட்டு உட்காந்துக்கலாம். முடிஞ்சா முறையா பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா பத்மாசனத்துல உட்காந்து செய்யுங்க. இல்ல சாதாரணமா உட்காந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச முத்திரையை நீங்க பயன்படுத்தலாம். இல்ல சும்மா அப்படி ரெண்டு கையையும் நீங்க சேர்த்து வச்சுட்டு உங்களை நீங்களே கவனிங்க. நீங்க தியானத்துல இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து என்னை தொந்தரவு செய்யணும்னு கவலைப்படுறீங்களா, அந்த எண்ணத்தையே கவனிக்கணும். அந்த எண்ணத்தை கவனிங்க. எந்த எண்ணம் வேணாலும் வரட்டும், எப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் வேணாலும் வரட்டும். அந்த கெட்ட எண்ணங்கள் வர்றதுனால நீங்க கெட்டவங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த எண்ணம் வரட்டும். அப்போ என்ன கேட்டீங்கன்னா, ஒரு 21 நாள் சரியான இடத்துல சரியான நேரத்துல விடாம 21 நாள் குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நீங்க அதையே செய்யலாம். தியானமாவும் செய்யலாம், அல்லது சும்மா எந்த மந்திரமும் தேவையில்லை, எந்த உச்சாடமும் தேவையில்லை, சும்மா அமைதியா நீங்க சொல்றீங்களா அந்த கெட்ட எண்ணங்கள் என்னைய தொந்தரவு பண்ணுதுன்னு, அந்த எண்ணங்களே கவனிங்க. கவனிக்க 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 இயற்கையாகவே தன்னால அந்த எண்ணங்கள் அப்படியே அடங்கி ஒடுங்கிடும். எப்ப அந்த எண்ணங்கள் அடங்கி ஒடுங்குதோ அப்போ வந்து மனம் ஒருநிலைப்படும். அடிப்படை ஒரு மனிதனுக்கு தேவை மனம் ஒருநிலைப்படும். எப்ப மனம் ஒருநிலைப்படுதோ அப்பதான் நம்ம இறைவனுடைய அதிர்வுக்குள்ளேயே நம்ம நுழைய முடியும். அதன் பிறகுதான் இறைவனை வந்து நாம உணர முடியும். முதல்ல நாம இறைவனை உணரத்தான் முடியும். அதன் பிறகு அடைவது அப்படிங்கிறது ஞானிகள் அவங்கெல்லாம் பெற்ற அது பாக்கியம். இன்னும் அந்த அளவுக்கு சொல்றது இப்போதைக்கு என்னால முடியாது. ஆனா இறைவனை உணர்ற அளவுக்கு நம்மளால போக முடியும். ஆனா அந்த நிலைக்கு போயிட்டோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவுமே பிரகாசமா இருக்கும். அதாவது மீண்டும் நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் பொருள் தேடணும். பொருள் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. பொருள் வேணும், அதுக்கான உழைப்புகள் நம்ம செய்வோம். அதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை தாண்டி இறைவனுடைய அருள் நமக்கு வேணும். அருள் இல்லைன்னா நம்ம இங்கேயும் வாழவே முடியாது. அந்த அருள் தான் நம்மளை மேன்மைப்படுத்தி நம்மளை அடுத்த நிலைக்கு நம்மளுடைய ஆன்மாவை இன்னும் உயர்த்தி இறைவன் தன்னோட இணைச்சிப்பார். அப்போ அதுக்கு இந்த தியானம்ங்கிற ஒரு வாகனம் அந்த ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறந்த ஒரு பயணமா நமக்கு அமையும். இதுல நிறைய பேரு மன கஷ்டப்பட்டு ஐயோ எனக்கு இப்படி எண்ணங்கள் வருது அப்படி எண்ணங்கள் வருதுன்னு அதை விட்டுறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படித்தான் இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய நினைவு குவியல். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நம்ம பார்த்து கேட்டு படித்து அனுபவித்த விஷயம் எல்லாமே எண்ணங்கள் நினைவுகளா உள்ள பதிவுல இருக்கும். அப்போ நாம ஒரு காட்சியை பார்க்கும்போது அல்லது மனம் அமைதியா இருக்கும்போது அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ஆனா நான் என்ன செய்ய வேண்டும், நாளை நான் என்ன செய்ய போறேன், அடுத்து நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற சிந்தனையை நாம தட்டி விட்டுட்டோம்னா அந்த எண்ணங்கள் படிப்படியா போயிடும். அப்ப அந்த சிந்தனை உயர்வா வந்துருச்சுன்னா செயலும் உயர்வா வந்துடும். அப்ப செயலும் உயர்வா வந்துச்சுன்னா வாழ்க்கையும் உயர்வா வந்துடும் நண்பர்களே. அதனால தயவு செய்து நீங்க தியானம் பண்ணும்போது எண்ணங்களை பத்தி பயப்படாதீங்க. எந்த எண்ணம் வேணாலும் வரட்டும். அந்த எண்ணம் வர்றதுனால நீங்க கெட்டவங்க கிடையாது. அதனால நீங்க குற்ற உணர்ச்சிக்கு போக வேண்டாம். கில்ட்டி ஃபீலிங் நமக்கு வேண்டாம். எண்ணங்கள் வரத்தான் செய்யும்.
மனிதன் உயிர் குணமான காமம், கோபம் இது இயற்கையானது. அப்படி ஒரு எண்ணங்கள் வந்தா நான் தியானம் பண்ணும்போது எனக்கு வருது அப்படிங்கிற போது பயப்பட தேவையில்லை, அது தப்பும் இல்லை. மீண்டும் சொல்றேன், அது மனிதனுடைய உயிர் குணங்கள். இது புராண கதைகளையும் இருக்கு. திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் கூட இந்த பாடல்ல இருக்கு. அதை பத்தி உங்களுக்கு விவரம் வேணும்னா கூட அந்த பாடல் பத்தி நான் இன்னொரு காணொலி கூட உங்களுக்கு பதிவு செய்யறேன் நண்பர்களே. அதனால எல்லாத்தையும் நாம கடந்துதான் போகணும். நிச்சயம் தொடர்ந்து உங்களுடைய தியான பயிற்சியை செய்யுங்க. வழிபாடு அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய இஷ்ட தெய்வம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கும். ஆனா தியானம்ங்கிறது அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதாவது இந்த தியானம் மூலியமா மட்டும்தான் நம்ம இறைவனை உணர முடியும், இறைவனை போய் நம்ம சேர முடியும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.